கடல் கடல் என்ற தமிழ்ச் சொல்லை நாம் பிரித்தால் கட ப்ளஸ் அல், எல்லையற்றது என்று பொருள்படும். கடல் என்றால் எல்லையற்றது என்ற பொருள்படும். கடலிலே என்ன இருக்கிறது என்றால் முதன் முதலில் தோன்றிய உயிரினங்கள் அங்கேதான் இருக்கிறது. எல்லா உயிரினங்களும் தோன்றிய இடம் கடல்தான். அமீபா முதற்கொண்டு மீன்கள் தொடங்கி திமிங்கிலம் வரை, சுறா மீன்கள் வரை எல்லாமே கடல்களில் வாழும் உயிரினங்கள்தான். இந்த மீனை, ஏதாவது ஒரு மீனை எடுத்து தரையில் போட்டால் அது செத்துவிடும். ஏன் அது செத்துவிடுகிறது என்றால் அதால் சுவாசிக்க முடியாது. சுவாசிக்கிறதற்கு அப்ப தண்ணீரில் என்ன இருக்கிறது என்றால் அதில் பிராணவாயு, ஆக்சிஜன் கலந்து இருப்பதால் இந்த எல்லா உயிரினங்களும் கடலிலே வாழ்கின்றன. ஏழு விதமான கடல்கள் இந்த பூமி பந்தில் இருக்கிறது. ஏழு விதமான பெயர்களை கொண்ட கடல்கள் இருக்கிறது. கடல் கடந்து வாணிபம் செய்தவர்கள் தமிழர்கள். அதுபோல அரேபியர்களும் கடல் கடந்து இந்தியாவிற்கு வந்தார்கள். யவனர்களும் வந்தார்கள் கடல் கடந்து. பாரசீகம் என்று சொல்கிறோமே, அங்கிருந்தும் பலர் இந்தியாவிற்குள் தரைமார்க்கமாக அவர்கள் வந்தார்கள், கடல் கடந்து அல்ல. ஏனென்றால் வாணிபத்திற்காக அவர்கள் வந்தார்கள். நான் கடலில் விசைப்படகு மூலம் நான் இரண்டு நாட்டில் சிறிது தூரம் கடலிலே பயணித்து வந்துள்ளேன். அது இரண்டு நாடுகள் எது என்றால், ஒன்று தாய்லாந்து, இரண்டாவது வியட்நாம். தாய்லாந்து நாட்டில் ஆங்காங்கே மலைகள் இருக்கும். அவைகள் எல்லாம் சுண்ணாம்பு பாறைகள் தான். நாம் சொல்லக்கூடிய கிரானைட் அல்ல, சுண்ணாம்பு பாறைகள் தான். அதில் தாவரங்களும் மரங்கள் கூட இருக்கும். இதெல்லாம் எனது அனுபவத்தின் மூலம்தான் நாம் தெரிந்து கொள்கிறேன். நான் சொல்வது, பேசுவது, எழுதுவது எல்லாம் கற்பனை அல்ல, உண்மையான நிஜமான பயண வரலாறு. கடலுக்கு அடியிலும் பாறைகள் இருக்கிறது, அது பலருக்கு தெரியாது. சுழலும் சுழற்சியும் சொல்லக்கூடிய கடலில் இருக்கிறது. சிலர் அதற்குள் சிக்கிக்கொண்டால் அதிலிருந்து மீள்வதும் கடினம். அது ஆற்றில் கூட அது போன்ற இடங்கள், சுழற்சி உள்ள இடங்கள் இருக்கிறது. இதெல்லாம் தகவலுக்காகத்தான் நான் சொல்கிறேன். கடலில் மீனவர்கள்தான் அதிகமாக பயணம் செல்கிறார்கள். ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பு அதிகமாக கப்பல் மூலமாக பயணம் செய்தவர்கள் இந்த இங்கிலாந்து நாட்டுக்காரர்கள். வாணிபத்திற்காக வந்தவர்கள் பிற்காலத்தில் அவர்கள் நாட்டையே ஆளும் நிலைக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள் என்பது வரலாற்று உண்மை. எனவே கடல் எல்லை உண்டு. ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு எல்லை வகுத்துள்ளார்கள். அதை கடந்து செல்லும் பொழுது அதை மீறியதாக அவர்கள் நினைத்து அவர்களை கைது செய்கிறார்கள். அந்த நிகழ்வு நமக்கு இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் இடையே உள்ள அந்த கடற்பரப்பில் நம்மால் காண முடிகிறது. இந்திய மீனவர் மீனவர்களை, தமிழக மீனவர்களை கைது செய்வதும் சிறையில் வைப்பதும், அதுபோல கடல் தாண்டி தமிழகத்தில் உள்ளே வந்து அவர்களை கைது செய்வதும் நடக்கின்ற விஷயங்கள்தான். அதனால் அந்த ஒரு எல்லை ஒவ்வொரு கடல் பகுதியிலும் இருக்கிறது. சூயஸ் கெனால் என்று ஒன்று இருக்கிறது. அதன் வழியாக பலர் எகிப்திலிருந்து மற்ற இடங்களுக்கு அந்த கெனால் வழியாக அவர்கள் செல்கிறார்கள். கடல் பயணத்தில் கெனால் அவர்கள் இயற்கையாக அல்லது செயற்கையாக உருவாக்கப்பட்ட அந்த வழித்தடம்தான் சூயஸ் கெனால். இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளலாம் ஆர்வம் இருந்தால். ஆர்வம் இல்லை என்றால் இதை இந்த காணொளி மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எனக்கு இது போன்ற பல விடயங்களை விக்கிபீடியா அது ஆராத ஆதாரமாக எடுத்து மேலும் பல நூல்களையும் வாசித்து நான் தெரிந்து கொண்ட தகவல்களை நண்பர்களுக்கு எனது யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் வழியாக நான் தெரிவிக்கிறேன். அதை காண்பவர்களுக்கும் என்னை தொடர் தொடர்பவர்களுக்கும் எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றியை இந்த இரவில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.